வணக்கம். முக்கிய செய்திகள். கட்டுமான நிறுவனங்கள் வழக்கம்போல் தங்களது கட்டுமான பணிகளை மேற்கொள்ளலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. நேற்று வெயிலின் காரணமாக கட்டுமான நிறுவனங்கள் காலையில் வந்து வேலையை அமர்த்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, அதுக்கு தடை போட்டிருந்தாங்க. தற்போது வெயில் குறைந்துள்ள காரணத்தினால் கட்டுமான நிறுவனங்கள் வழக்கம்போல் தங்களது கட்டுமான பணிகளை மேற்கொள்ளலாம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கு. வார இறுதி நாட்களை ஒட்டி வரும் பதினேழாம் தேதி முதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு வார இறுதியில் செல்வதற்காக சிறப்பு பேருந்துகளை கடந்த ஒரு மாதமாக தமிழக அரசு வழங்கி வருகிறது. அந்த வகையில் வரும் பதினேழாம் தேதி முதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கம் என தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. ஜூலை இரண்டாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை பதினோராம் வகுப்புக்கான துணைத் தேர்வு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவு வெளியானது. தற்போது துணைத் தேர்வுக்கும் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பதினோராம் வகுப்பு மாணவர்கள் தங்களது தற்காலிக மதிப்பெண் சான்றிதழை வரும் பதினேழாம் தேதி முதல் D G E dot T N dot G O V dot I N அப்படிங்கிற இணையதளத்தில் டவுன்லோட் செய்து கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.